வணக்கம் Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இப்போ நம்ம யாருடைய படத்தை பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் கல்வன் கல்வன்கிற படம் தான் இப்போ வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படம் வந்துட்டு உண்மையிலே அதிர்ஷ்டக்காரர் சார் ஜிவி பிரகாஷ்குமார். அவர் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து நடிக்காத இயக்குநர்களே கிடையாது. ஏன்னா ராஜீவ் மேனன், பாலா, கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய இயக்குனர், பெரிய பெரிய படங்கள் எல்லா படங்களும் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுவரையிலையும் அவர் வந்துட்டு அவருடைய உழைப்புக்கு தகுந்த உள்ள உண்டான ரிசல்ட் நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அது அது என்னங்கிறதான் தெரியல. அது யார் மேலே உள்ள மிஸ்டேக்கு, ஸோ கதையில் மிஸ்டேக்கா இல்லை படங்களோட மிஸ்டேக்கா என்ன எதுவுமே சொல்ல முடியல. ஆனால் அவருடைய ஒர்க்கு மட்டும், அவருடைய மியூசிக்கு மட்டும் அழகாக ஸ்கோர் வாங்கிட்டு போயிடுறாரு. அவ்வளோ அழகாக இந்த சின்ன குழந்தை மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு பிரமாதமாக நடிச்சிட்டு போயிடுறாரு. ஸோ நம்ம கல்வன் படத்தை நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் அந்த கல்வன் படம் அப்படி ஓப்பன் பண்ணால் மேற்கு தொடர்ச்சி மலை சார், அவ்வளோ அழகாக அந்த ஹில் ஸ்டேஷன் அப்படி அழகாக கேமராவில் காமிச்சிருப்பாப்புல. அதுவே நமக்கு அழகாக உட்காந்து அந்த க்ரீனிஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கல்வன்னா என்ன? கல்வன்னா ஒரு திருடன். திருடன்லேயே பல வகை இருக்குது. எந்த மாதிரி திருடன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஒரு பொண்ணு மனசை கொள்ளடிச்சவன் திருடன், ஒரு வீட்டுக்குள்ளே போய் கொள்ளையடிச்சவன் திருடன், ஸோ ஒரு இடத்துல வந்துட்டு கொள்ளையடிச்சவன் திருடன். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு திருடனாக சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக ஸோ வந்துட்டு எல்லாருடைய மனசையும் கொள்ளடிக்கணும், ஆடியன்ஸ் மனசை அப்படிங்கிற கல்வன் படத்தை தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்துட்டு நீங்கள் சொல்ல போனால் என்னென்னா, நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவருடைய ஃப்ரெண்டு கேரக்டர் கூட அந்த ஊருக்குள்ளே ஆள் இல்லாத இடங்கள்ல திருடி கொண்டு போயிட்டு பொருளோ பொருளை கொடுத்து காசை வாங்கிட்டு ஒரு குவார்ட்டர் கிடைக்குமா, ஒரு ஆஃப் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான உள்ள கேரக்டர் தான் ஜிவி பிரகாஷ்குமார். ஸோ அவர் வந்து இப்படி வந்துக்கிட்டு இருக்க ஸ்டேஜில் தான் கதையை முழுசாக சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். ஆனால் அதிலே சஸ்பென்ஸை வச்சு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இயக்குனர் இமயம் பாரதிராஜா சார் வரும்பொழுது தான் கதை டேக்கப் ஆகும். அப்புறம் தான் வந்துட்டு என்னன்னு தெரியுது. ஸோ பாரதிராஜா சார் வந்து போட்டு தள்ளுறதுக்கு இவர் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி இவருடைய பாயிண்ட் ஆஃப்ல போயிட்டு இருப்பாப்புல ஜிவி பிரகாஷ்குமார். ஆனால் பாரதிராஜா சார் வந்துட்டு இவன் என்னை கொல்ல போகிறானா அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்போசிட்டாகவே ஒவ்வொரு சீன் பண்ணி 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 அந்த ட்விஸ்டெல்லாம் உடச்சி கடைசியில் கொண்டாந்து முடிப்பார் பாருங்கள் டேரக்டர். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார். அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன், அந்த சிம்பத்தி, அந்த அப்பா பிள்ளைக்கு உண்டான இது, தாத்தா பேரனுக்கு உண்டான பாசம், அம்மா பிள்ளைக்கு உண்டான பாசம் எல்லாத்தையும் கலந்து கொண்டு வந்து ஒரு இயக்குனர் தாத்தா ஒரு பேரன் அப்படின்னு ஒரு தத்து எடுத்து கொண்டாந்து வச்சுட்டு அவர் பண்ணுற இதுதாங்க சீன் எல்லாமே. நீங்கள் இந்த படத்தை வந்துட்டு பார்க்க போனீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி சைடு, மியூசிக் சைடும் சரி, லொக்கேஷன் சைடும் சரி, அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. அதில் நடித்த ஹீரோயின் ஸோ அவங்களும் பிரமாதமாக அந்த பொண்ணு இவானா, நம்ம டுடே லவ் டுடே படத்தில் நடித்த ஹீரோயின் தான் இவானா, அவங்களும் அழகாக அழகாக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துக்கு அதுக்கு என்ன ஒரு க்யூட்டாக என்ன தேவையோ அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஷன் கொடுத்து அவ்வளோ அழகாக ஜிவி பிரகாஷ்குமார் காதலி அப்படி வந்து அழகாக பண்ணியிருந்திருப்பாங்க. அது அதுவும் ஒரு பக்கம் இருக்கும்போது கிளைமேக்ஸில் இவங்க என்ன சொல்ல போகிறாங்க என்ன சொல்ல போகிறாங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு ஒரு சஸ்பென்ஸு த்ரில்லாவே வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா இவருடைய அட்டமுட்டு என்னன்னா இயக்குனர் இமயம் பாரதிராஜா தாத்தாவை கொல்லணும், அதுதான் இவருடைய அட்டமுட்டு. இவன் கொல்லனா கூட இவர் கூட ஃப்ரெண்டு கேரக்டர் இருக்காப்புல தீனா, அவர் வந்துட்டு எப்படியாவது இவன் இல்லைன்னா கூட நம்ம வந்து போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுவாப்புல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இயக்குனர் இமயம் பாரதிராஜா சாரை போட்டாங்களா இல்லையா, அவர் எப்படி தப்பிச்சாரா இல்லையா, இவங்க கடைசியில் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது தாங்க கிளைமேக்ஸ். அந்த ட்விஸ்ட்டு அந்த கிளைமேக்ஸ்லாம் பிரமாதமாக இருக்கும். கடைசியில் இவனா இடையில போவாங்க, இடையில வருவாங்க, நல்லா ஒரு அழகாக பண்ணியிருப்பாங்க. லொக்கேஷனில் பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் தியேட்டரில் போய் பாருங்கள். கல்வன் உங்கள் மனசை எல்லாத்தையும் கொள்ளையடிப்பார் ஜிவி பிரகாஷ்குமார். ஸோ நீங்கள் இந்த படம் பாருங்கள். இது வந்து நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவங்க தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு சொல்ல போனாவே நல்லா ஒரு ராசியான கம்பெனி. அவங்க எந்த படம் இது பண்ணாலும் எல்லா படமுமே நல்லா வந்துட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து படம் பார்த்து செலக்ட் பண்ணி தான் அவருடைய கம்பெனியில் வந்து எல்லா படங்களுமே அவர் ரிலீஸ் பண்ணுவார். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் தியேட்டரில் போயிட்டு இந்த படத்தை பாருங்கள். பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.